ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை மாசி மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமி திதியானது வர இருக்கின்றது. இந்த நாளில் நாம் பைரவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம ஒருத்தருடைய வாழ்க்கையில முன்னேற்றம் தடைபடுவதற்கு முதல் காரணமே பார்த்தீங்கன்னா இந்த மூன்று விஷயங்கள் தான். சோம்பேறித்தனமாக இருப்பது, தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து நெகட்டிவான விஷயங்களை உருவாக்கி கொள்வது, எல்லா விஷயத்திற்கும் பயந்து பயந்து விலகி நிற்பது, இந்த விஷயங்களிலிருந்து நாம வெளிவந்து விட்டாலே போதும், வாழ்க்கையில சீக்கிரமாகவே முன்னேறி விடலாம். இதற்கான நேரமும் காலமும் கைகூடி வர வேண்டும் இல்லையா? உங்களுக்கான நேரமும் காலமும் கைகூடி வந்துவிட்டது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அஷ்டமி திதி, இந்த நாள்ல அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த மூன்று தெய்வங்களை வழிபாடு செய்தாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே விலகிவிடும். சிவபெருமான், பெருமாள், லக்ஷ்மி நரசிம்மர் போன்றவர்களை நாளைய தினத்துல நாம வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தெய்வங்களை நாம நிச்சயமா வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்க வீட்டு பக்கத்துல சிவபெருமானுடைய ஆலயம் இருந்துச்சுன்னா அங்க போயிட்டு வாங்க. அப்படியே பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. லக்ஷ்மி நரசிம்மரையும் தரிசனம் பண்ணுங்க. மூன்று தெய்வங்களையும் நாளைய தினத்துல ஏதாவது ஒரு இடத்துல சென்று தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டு பக்கத்திலேயே சின்ன சின்ன சன்னிதானங்கள் கூட இருக்கும். அன்றைய தினம் நாளைக்கு போய் மூன்று நல்லெண்ணெய் தீபம் போட்டு உங்களால முடிந்த பொருட்களை இந்த கோவிலுக்கு வாங்கி கொடுத்து மூன்று தெய்வங்களையும் தரிசனம் செய்து வந்தாலே போதும், வாழ்க்கையில பிடித்திருக்கக்கூடிய பீடைகள் அனைத்துமே அகலும். மகாலட்சுமி தாயானவள் ரொம்ப ரொம்ப வந்து செல்வங்களை வாரி வழங்கக்கூடியவள். அந்த தேவிக்கு உரிய நாளைய தினத்துல அனுஷ நட்சத்திரத்துல அந்த தேவியை வழிபடுவது இன்னுமே நல்லது. அடுத்தபடியா அஷ்டமி என்றாலே நம் நினைவுக்கு வருவது சிவபெருமான். சிவபெருமானுடைய அம்சமாகவே சொல்லக்கூடிய பைரவரை தான் நாம இந்த நாளில் வழிபாடு செய்வோம். நமக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது அப்படின்னாலும் தேய்பிறை அஷ்டமியில பைரவரை வழிபடுவது சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். அஷ்டமி வழிபாட்டை மாலை நேரத்துல தான் நாம செய்யணும். குறிப்பா ராகு கால நேரத்துல செய்வது தான் இன்னுமே விசேஷம். பழமை வாய்ந்த சிவன் கோவிலுக்கு செல்லுங்க. அங்க கண்டிப்பா பைரவருக்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்துல கலந்து கொண்டு உங்களுடைய வழிபாட்டை செய்யுங்க. உங்களால முடிந்த அபிஷேக பொருட்களையும் வாங்கி கொடுங்க. புனுகு வாங்கி கொடுத்து பைரவருடைய பாதத்துல வச்சு எடுத்து அதை ஒரு நோட்ல தடவிட்டு கடன் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தாலே போதும், கடன் சுமையிலிருந்து நாம விடுபடலாம். பைரவருடைய சன்னிதானத்துல பூசணிக்காய் தீபமும் ஏற்றலாம். பைரவருக்காக முந்திரி பருப்பு வாங்கி கொடுத்து அர்ச்சனையும் பண்ணலாம். அது போல சின்ன சின்ன எளிய வழிபாடுகளை நாளை மாலை நீங்க செய்தாலே போதும், காலத்தினால் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே நம்மை நீங்காதபடி.
பைரவர் நம்மை காத்து ரட்சிப்பார். அது மட்டும் இல்லாம பைரவருக்கு உரிய வாகனமாக சொல்லக்கூடிய நாய்களுக்கு முடிந்த அளவிற்கு நாளைய தினத்துல பிஸ்கெட் வாங்கி போடுங்க. அது இன்னும் நமக்கு பல நன்மைகளை தரும். எப்படிப்பட்ட பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, அல்லது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழிகளை பைரவர் உங்களுக்கு காட்டுவார். அதற்குண்டான தன்னம்பிக்கையையும் மன தைரியத்தையுமே நமக்கு ஏற்படுத்தியும் கொடுப்பார். அது மட்டும் இல்லாம நாளைய தினம் கண்டிப்பா கோவிலுக்கு போகும்படியான சூழல் ஏற்பட்டது அப்படின்னா வீட்டிலிருந்து கொண்டுட்டு போங்க இந்த ஒரு பழத்தை, அதாவது எலுமிச்சை பழத்தை எடுத்துட்டு போங்க. அது அங்க பைரவருடைய காலடியில வச்சு அர்ச்சனை பண்ணி பூஜையெல்லாம் செய்த பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வீட்டுல வையுங்க. பூஜை அறையில நீங்க வைக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த பூஜை அறையில வைக்கக்கூடிய எலுமிச்சை கனியானது நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியை போக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிடுபடியாக்கும் என்று சொல்லலாம். கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து விடுபடவும் இந்த ஒரு கனியானது நமக்கு உபயோகப்படும். இந்த கால பைரவருடைய வழிபாடு சிறப்பான ஒரு வழிபாடு. இந்த வழிமுறைகளை நாளைய தினத்துல கடைபிடிங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும். நாளைய தினம் மட்டும் இல்லாம வரக்கூடிய ஒவ்வொரு வளர்பிறை தேய்பிறை நாட்களிலும் பைரவருடைய வழிபாடை தொடர்ந்து செய்யும் பட்சத்துல நிச்சயமா நல்லதொரு மாற்றங்கள் ஏற்படும். நாளைய தினம் மறக்காமல் கோவிலுக்கு செல்லும் பொழுது உங்களால் முடிந்த அளவிற்கு உணவை சமைத்து எடுத்துட்டு போய் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க. அது இன்னும் நமக்கு நல்லதொரு பலன்களை தரும். முடிந்த வரைக்கும் இந்த விஷயங்களை தேய்பிறை அஷ்டமி நாள்ல நாம செய்யும் பொழுது நிச்சயமா நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். இது எதுவுமே என்னால செய்ய முடியாது என்றால் கூட பரவாயில்லை, அவரிடம் சென்று உங்க மனக்குறைகளை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க, அதுவே போதுமானது. கண்டிப்பா இந்த ஒரு பதிவானது உங்களுடைய கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்றே நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.